Hey guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரோமன் ரீன்ஸ் சொன்ன ஒரு வார்த்தைனால பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. லைக் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லணும்னா ராயல் ரம்பிள் வின்னர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, wrestlemania ரெண்டு மெயின் இவெண்ட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வந்து டபிள்யூ சேஞ்ச் ஆகுது ரோமன் ரீன்ஸ் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக. ஸோ அது என்னன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூஸ் ஆப்வியஸ்லி ரோமன் ரீன்ஸ் தான் ஸ்டார்ட் ஆகுது. டபிள்யூல வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரீன்ஸ் கேட்டிருக்காங்க இந்த வருஷம் மிட்ல. ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் இயர் ஃபுல்லாக அவைலபிளாக இருப்பீங்களா, உங்களை வந்து நாங்கள் மறுபடியும் டைட்டில் பிக்சரில் போடலான்னு இருக்கோம், ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நெக்ஸ்ட் இயர் நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரோமன் ரீன்ஸ் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, எனக்கு எந்த பிஸி ஷெடியூலும் இல்லை ஹாலிவுட்ல, நான் நெக்ஸ்ட் இயர் ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருக்கேன். இந்த வருஷம் தான் சின்ன சின்ன டப்பிங் ஒர்க்ஸ் இருக்குது, சின்ன சின்ன மூவி ரோல்ஸ்லாம் இருக்குது, நெக்ஸ்ட் இயர் நான் ஃபுல்லி ஃப்ரீ தான் அப்படின்ற மாதிரி டபிள்யூக்கு வந்து அப்டேட் கொடுத்துட்டாரு. ஸோ டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரீன்ஸ் வந்து ஒரு வார்த்தைனால நிறைய பிளான்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால வந்து டபிள்யூ என்னென்ன பிளான் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம லைனாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Royal Rumble two thousand twenty six இருக்குல்ல, அது வந்து சவுதி அரேபியாவில் நடக்குதுங்க நெக்ஸ்ட் இயர். ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ராயல் ரம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு அவுட் சைட் கண்ட்ரியில் நடத்துறாங்க. ஸோ கண்டிப்பாக அது வந்து பெருசாக மார்க்கெட் தான் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் என்னடா நியூஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த ராயல் ரம்பிள் வந்து சாமி ஜெயின் தான் ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது ஏன்னு உங்களுக்கே தெரியும், நீங்களே ஈஸியாக கெஸ் பண்ணலாம். ரொம்ப நாளாக வந்து அண்டர் டாகாக தான் இருக்காரு. அவருக்கு கரெக்டான டைம் வரும், டபிள்யூ வந்து அவர் வேர்ல்டு டைட்டில் புஷ் பண்ணலாம்னு நினச்சாங்க. கரெக்டாக அதே மாதிரி ராயல் ரம்பிள் வந்து சவுதி அரேபியாவில் நடந்துச்சு. ஸோ இவரும் முஸ்லீம்ல, ஸோ ரெண்டுத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சிங்க் ஆகும். ஸோ சாமி ஜெயின் வந்து அங்கே ராயல் ரம்பிள் வின் பண்ணால் சவுதி க்ரௌட் வந்து அவர் பயங்கரமாக சேர் பண்ணுவாங்க. அது ஒரு பயங்கரமான மூமெண்ட்டாக இருக்கும் சாமி ஜெயின் கரியரில். அதுக்கு அவர் கண்டிப்பாக டிசர்வ் தான், அவர் அங்கே ஜெயிக்க தான் வைக்கணும். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா சாமி ஜெயின் வந்து யூஎஸ் சாம்பியன் வந்து இவ்வளோ சீக்கிரமாக லூஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ ரொம்ப நாள் இந்த யூஎஸ் லைன் வந்து நம்ம கொண்டு போவேனா, சீக்கிரமாக சாமி ஜெயின் லூஸ் பண்ணலாம்னு சொல்லி டபிள்யூ வந்து அவங்க லூஸ் பண்ண வச்சிட்டாங்க. ஸோ இப்போ டபிள்யூ என்ன பிளான் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ரோமன் ரீன்ஸ் வந்து டேரெக்டாக கோடி ரோட்ஸ்ட்டை வந்து சேலஞ்ச் பண்ண வைக்காம ராயல் ரம்பிள் வின் பண்ணி கோடி ரோட்ஸ் கிட்ட சேலஞ்ச் பண்ண வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் வின் பண்ணி தான் ரோமன் ரெயின்ஸை சேலஞ்ச் பண்ணியிருப்பாரு. டேரெக்டாக சேலஞ்ச் பண்ணிருக்க மாட்டாரு. ஃபர்ஸ்ட் ராயல் ரம்பிள் வின் பண்ணதா இருக்கட்டும், செகண்ட் ராயல் ரம்பிள் வின் பண்ணதா இருக்கட்டும், ரெண்டு வாட்டியுமே கோடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வின் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரீன்ஸ் வந்து சேலஞ்ச் பண்ணியிருப்பாரு. ஸோ அதை பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி தான் ரோமன் ரெயின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் வின் பண்ணி கோடி ரோட்ஸை சேலஞ்ச் பண்ணி மறுபடியும் அவரோட டைட்டில் வந்து அவர் ரீகெயின் பண்ண போறன்ற மாதிரி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ என்ன கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு சூப்பரான மூவ் தான். ஆனால் சாமி சைனை வந்து ராயல் ரம்பிள் ஜெயிக்க வைக்க வேணாம்னு சொல்லி டபிள்யூ இதுக்காக மட்டும் முடிவு பண்ணல. ஸோ இன்னொருத்தருக்காகவும் தான், அது வேற யாரும் இல்லை, செத்ராலன்ஸ்க்காக தான். ஸோ ஒரிஜினலாக டபிள்யூ என்ன பிளான் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா, wrestlemania நைட் ஒன்ல world heavyweight championship Seth Rollins versus Sami சைனுக்கான match தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. சாமி வந்து ராயல் ரம்பிள் ஜெயிக்கணும், ராயல் ரம்பிள் ஜெயிச்சு செத்ராலன்ஸை சேலஞ்ச் பண்ணி wrestlemania வந்து செத்ராலன்ஸை பீட் பண்ற மாதிரி தான் டபிள்யூ பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் செத்ராலன்ஸும் இன்ஜுரி ஆயிட்டனால சாமி சைனுக்கு இப்போ எந்த பிளானுமே கிடையாது. ஸோ அதனால ரோமன் ரெயின்ஸை ஜெயிக்க வைக்கலாம், ஸோ இந்த ஸ்டோரியில எனக்கு வந்து இதை மூவ் பண்ணிடலாம்னு சொல்லி டபிள்யூ பிளான் பண்றாங்க. ஸோ sethrollins இன்ஜுரி கூட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் சேஞ்ச் பண்ணிருக்கு. ஸோ டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கு புதுசாக sethrollins இன்ஜுரி ஆனதுனால.
ஸோ அவங்க எந்த மாதிரி கொண்டு போக போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ cm punk வந்து சாம்பியனாக இருக்கார்ல, அவருக்கு ஆல் ஆஃப் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மேட்சை வந்து ஏன் ரா நெட்ஃப்ளிக்ஸ் பிரீமியர் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா bron breakker அங்கே ஜெயிக்க வைக்கணுன்றதுக்காக தான். சிஎம் பங்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் லூஸ் தான் பண்ண போறாரு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். cm punk வந்து டைட்டில் கன்ஃபார்ம் லூஸ் தாங்க பண்ண போறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா cm punk title loose பண்றதுனால ஒரு நல்ல விஷயம் நடக்குதுங்க. நம்ம இன்னொரு பேங்கரான மேட்ச் வந்து பார்க்க வாய்ப்பு இருக்கு wrestlemaniaல. ஸோ அது என்ன மேட்ச்னு பார்த்தீங்கன்னா brock lesnar versus bron பிரேக்கருக்கான மேட்ச் தான். ஸோ ரா நெட்ஃப்ளிக்ஸ் பிரீமியர்ல பார்த்தீங்கன்னா bron breakker title ஜெயிச்சோன்னா brock lesnar appearance ஆகி bron breaker F I போட்டால் பயங்கரமா இருக்கும். ஸோ அங்கேருந்து இந்த ஃபியூடை வந்து இவங்க கொண்டு போனாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ ஒரே ஒரு இன்ஜுரி, ஒரே ஒரு வார்த்தை எல்லாமே மாத்திருச்சு டபிள்யூபியில். ஸோ இப்போ நீங்கள் கேட்கலாம் cm punk என்னடா பிளான்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம wrestling நியூஸ்ல நான் ஒன்று சொல்லியிருப்பேன், இந்த சர்வைவர் சீரிஸ் ஒரு எண்டிங் தான் wrestlemania மெயின் இவெண்ட் வந்து டிட்டர்மைன் பண்ணணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா wwe வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸும் romanreigns வச்சு மட்டும் முடிச்சிருக்க மாட்டாங்க மெயின் இவெண்ட்டை. cm பங்கும் அதில் பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இவங்க மூணு பேருக்கும் ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. Roman Reigns, Cody Rhodes, C M Punk இவங்க மூணு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா wrestlemania நைட் டூல வந்து அன்டிஸ்பியூட்டட் wwe championship வந்து மேட்ச் நடக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ பார்ப்போம் wwe வந்து எந்த மாதிரி இதை கொண்டு போறாங்க, எப்படிலாம் மேட்ச் வந்து ஃபிக்ஸ் பண்ண போறாங்க இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இன்னொரு விஷயமும் இருக்கு. sethrollins வந்து ரீசெண்டாக வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்காரு, நான் பிப்ரவரி மந்த்ல வந்து ரிட்டர்ன் ஆக போறேன். ஸோ இதுவுமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. sethrollins வந்து ஆல்ரெடி எலிமினேஷன் சேம்பர்ல வந்து ரிட்டர்ன் ஆகிற சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏன்டா எலிமினேஷன் சேம்பர்ல வந்து ரிட்டர்ன் ஆகிறன்னு கேட்டிங்கன்னா, எலிமினேஷன் சேம்பர் வந்து சிக்காகோவில் நடக்குது, சிஎம் பங்கோட ஹோம் டவுனு. ஸோ அங்கே கூட sethrollins வந்து ரிட்டர்ன் ஆகலாம், இல்லை சர்ப்ரைஸாக ராயல் ரம்பிளில் கூட ரிட்டர்ன் ஆகலாம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா எலிமினேஷன் சேம்பரில் தான் ரிட்டர்ன் ஆக அதிகமாக வாய்ப்பு இருக்குது. cm punk versus bron பிரேக்கருக்கான மேட்ச் அங்கே நடக்கும்போது sethrollins வந்து அதில் பயங்கரமாக ரிட்டர்ன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்லாம் தெரியணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, Royal Rumble two thousand twenty six வந்து யார் ஜெயிப்பா, சாமி ஜெயினா, ரோமன் ரெயின்ஸா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் தாண்டி சர்ப்ரைஸாக wwe வந்து ஜிம்மி யூசோ ஜெயிக்க வைக்க போகிறாங்களா? ஸோ அதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா போன வருஷமே Johncena இல்லை cm punk தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி ஹெவியாக ரூமர் இருந்துச்சு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜே உசோ ஜெயிக்க வச்சிட்டாங்க. யாருக்குங்க தெரியும், சர்ப்ரைஸாக ஜிம்மி யூசோ கூட ஜெயிக்க வைக்கலாம் இந்த வருஷம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா wrestlemania நைட் ஒன்னை வந்து நீங்கள் யார் மெயின் இவெண்ட் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? Bron Breakker versus Brock Lesnar மேட்சா, இல்லை Seth Rollins versus Bron Breakker மேட்சா, இல்லைனா Seth Rollins versus Bron Breakker versus Brock Lesnar match நடக்குமான்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தியரி இருந்தாலும் அதை கமெண்ட் பண்ணுங்க. And WrestleMania night two main event வந்து யார் மெயின் இவெண்ட் பண்ணுவான்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரோமன் வர்சஸ் கோடியா, இல்லை Roman Reigns versus Cody Rhodes versus C M பங்கான்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.